ஒரு பெருமை நிறைந்த குறிப்பிட்ட பெருமானைப் பற்றி பாடப்பட்ட பாடல். அவரது தூசிப்படைகள் தோற்றுவதையும் அவரது வலுவையும் பாடலில் விளக்கப்பட்டுள்ளது. துஞ்சும் பந்தர் துறை செந்துறை பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் துஞ்சும் பந்தர். இதனாற் சொல்லியது சேரன் உலகு காத்தலும் தன் குறையும் கூறி வாழ்த்தியது. பெயர் விளக்கம் நன்கல வெறுக்கை துஞ்சும் என்ற சிறப்பால் இதற்குத் துஞ்சும் பந்தர் என்பது பெயரா யிற்று. கவிஞர் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதனைக் காக்கை பாடினியார் நச்செள்ளையார். ஆன்றோள் கணவ சான்றோர் புரவல். நின்னயந்து வந்தனன். அடுபோர்க் கொற்றவ. இன்னிசைப் புணரி இரங்கும் பௌவத்து. நன்கல வெறுக்கை துஞ்சும் பந்தர்க். கமழும் தாழை கலம் பெருந்துறைத். தண்கடல் படப்பை நன்னாட்டுப் பொருந். செவ்வூன் தோன்றா வெண்துவை முதிரை. வாலூன் வல்சி மழவர் மெய் மறை. குடவர் கோவே கொடித்து அண்ணல். வாரா ராயினும் இரவலர் வேண்டித். தேரின் தந்து அவர்க்கு ஆர்ப்பதன் நல்கும். நசைசால் வாய்மொழி இசைசால் தோன்றல். வேண்டுவ அளவையுள் யாண்டுபல கழியப். பெய்துபுறம் தந்து பொங்கல் ஆடி. விண்டு சேர்ந்த வெண்மழை போலச். சென்றா லேரோ பெரும் அல்கலும். நனந்தலை வேந்தர் தாழழிந்து அலறு. நீடுவரை அடுக்கத்த நாடுகை கொண்டு. பொருதுசினம் தணிந்த செருப்புகள் ஆண்மைத். தாங்குந தகைத்த உள்வாள். ஒங்கல் உள்ளத்து குருசில்நின் நாளே. பெண்மையின் மாண்புகளாலே நிரம்பிய நங்கையின் கணவனே, சான்றோரைக் காத்துதவும் தலைவனே, நின்னைக் காண்பதனையே விரும்பி வந்தேன். பகைவரைக் கொல்லும் போரை செய்கின்ற கொற்றவனே, இனிதாக ஒலித்தலை செய்யும் அலைகள் ஒலி செய்கின்ற கடல் வழியாக வந்த நல்ல கலன்களாகிய செல்வம் தொகுக்கப் பெற்றுக் கிடக்கும் பண்டசாலைகள் பொருந்திய தாழைப் பூவினது நறுமணம் கமழ்ந்து கொண்டிருக்கும் கானற் சோலையிடத்தமைந்த பெருந்துறையினைக் கொண்ட தண்ணிய கடற்கரைப் பகுதியாகிய நல்ல நாட்டின் தலைவனே, தண்ணீர் கலந்த சிவந்த ஊன்கரி தோன்றாவாறு நன்றாக அரைக்கப் பெற்ற துவரையின் வெண்மையான துவையலையும் வெள்ளூண் கலந்த சோற்றையும் உண்ணும் மழவர்க்கு மெய்ப்புக் கவசத்தைப் போன்றவனே, குடநாட்டாரின் கோமானே, கொடி விளங்கும் தேரையுடைய அண்ணலே! நின் நாட்டில் வறுமை யாதும் இல்லாமையாலே நின்னை நாடி இரந்து நிற்பவர் வாராது போயினும் இத்து உவக்கின்ற அந்த இன்பத்தை விரும்பியவனாகப் பிற நாட்டின் கண் உள்ளாரைத் தேரேற்றிக் கொணர்ந்து அவர்க்கு மிகுதியான உணவைக் கொடுத்து ஆதரிக்கும் கேட்டார் மீளவும் கேட்டலை விரும்பும் வாய்மொழியினையுடைய புகழமைந்த தோன்றலே பெருமானே, அகன்ற இடத்தை உடையவரான பகை வேந்தர்கள் தம் தூசி படைகள் அழிந்து போதலினாலே ஆற்றாதாராய்ப் புலம்ப நெடிய மலைப்பக்கத்தைச் சார்ந்திருந்த அவர்தம் நாடுகளையெல்லாம் கைப்பற்றி அதன் பின்னரே அவரை பொருதும் சினம் தணிந்தவனாகிய போரை விரும்பும் ஆண்மையையும் எதிர்வந்து தடுக்கும் பகைமறவரை அழித்த ஒள்ளிய வாளையும் ஊக்கமிக்க உள்ளத்தையும் உடையவனாகிய குருசிலே, நின்னுடைய வாழ்நாள் வேண்டிய கால அளவினுள்ளாக யாண்டுகள் பலவாகக் கழிய மழையைப் பெய்து உயிர்களை காத்து பின்னர் மேலோங்கிப் பறக்கும் பிசிராய்க் கழிந்து மலையுச்சியைச் சேர்ந்த வெண்மேகத்தைப் போல சென்று கெடாது ஒழிவதாக பெருமானே. ஆன்றோள் பெண்மை நலன் எல்லாம் அமைந்தவள் அவள் சேரமாதேவி. மான்றோர் பெரியோர் போரியல் பிறழா மறவரும் ஆம். புரவலன் புகுத்தலின் வல்லவன். கொற்றவன் கொற்றத்தை உடையவன் கொற்றன் வெற்றி. புணரி அலை. இறங்கும் ஒலிக்கும். பௌவம் கடல். வெறுக்கை செல்வம். பந்தர் பண்டகசாலை. துஞ்சும் தொகுக்கப் பெற்றுக் கிடக்கும். கானல் கானற் சோலை. படப்பை சார்ந்துள்ள நிலப்பகுதி. பொருநன் நெய்தல் தலைவன். முதிரை துவரை முதலாயின. அரைத்துக் கரைத்தமையில் செவ்வூண் தோன்றாத் தன்மையடைந்த வெள்ளிய பருப்பு துவையல் என்பார். செவ்வூண் தோன்றா முதிரை வெண்துவை என்றனர். மழவர் மழகொங்கு நாட்டார். வாலூன் வல்சி மழவர் என்றது வெள்ளூணையே உணவாகக் கொள்ளும் மழவர் என்றதாலும் ஆம். சோற்றினும் மிகுதியாக ஊனை உண்பவர் என்று கொள்க. மெய்ம்மறை கவசம். குடவர் குடநாட்டார். கோத்தலைவன். அண்ணல் பெருமையாற் சிறந்தவன். தேரின் தேர் மூலமாக. ஆர்ப்பதன் மிகுந்த உணவு. நகைசால் விருப்பத்தை மிகுவிக்கும். இசைசால் புகழ் மிகுந்த. நனந்தலை அகன்ற இடம். தார் தூசிப்படை முற்பட விரையச் செல்லும் முன்னணிப் படை. பொருது சினம் பொருதலாகிய சினம் அஃது பகைவரை அழித்தலும் மறைந்தது என்பார் தணிந்து என்றனர். புகலல் விரும்பல். ஓங்கல் உயர்தல். பொங்கல் பொங்கும் பஞ்சு பொதி போலப் பிசிர்பட்டுப் போதல். வெண்மேகத்திற்கு இது இயல்பு. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.